வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7 மந்த்ஸ்லேருந்தே எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரியான குழந்தைங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும், அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், சளி இருமல் காய்ச்சல் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குமான ஒரு சூப் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கான இம்யூனிட்டியை வந்து நல்லா அதிகம் பண்ணி கொடுக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சூப்பை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ மிட் மார்னிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ நீங்கள் டக்குன்னு செய்து கொடுக்கலாம். இப்போ இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் சளி இருமல் காய்ச்சல் டைமில் கொடுக்கறதுக்குமான இந்த ஹெல்த்தியான சூப் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓட்ஸ் கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பல் பூண்டு, இஞ்சி வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சீரகம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப சின்ன பல் அப்படிங்கிறதால நான் 3 சேர்த்துருக்கேன். பெரிய பல் பூண்டு அப்படின்னா 1 இல்லைன்னா 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா துருவின கேரட்டு, ஒரு பாதி கேரட்டை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த நெய்லேயே கேரட் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஓட்ஸு, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு அந்த பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா அந்த நெய் கூடவும் அந்த கேரட் கூடவும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், ஏன்னா நம்ம சூப் தானே செய்ய போகிறோம், அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இஞ்சி எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சால்ட் வந்து ஆப்ஷனல், உங்கள் டாக்டர் சேர்க்க சொன்னால் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்தில் இது எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு மேஷர் வச்சு நான் நல்லா அந்த கேரட்டை எல்லாம் நல்லா மசிச்சு விட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னுமே உங்களுக்கு திக்காக கஞ்சி மாதிரி வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா இது கஞ்சி மாதிரி கன்சிஸ்டன்சியில் குழந்தைங்களுக்கு எடுத்து ஊட்டுற மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் நைட் டைம் கூட தாராளமாக கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.